அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் பன்னிரெண்டு வரக்கூடிய கிரகநிலையின் மாற்றத்தால் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, எப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் செவ்வாய் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். பல வகையான யோக பலன்கள் பெற முடியும். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடங்கள் நீங்கும். மனநிலை அமைதி கொள்ளாமல் ஏதாவது சந்தித்து கொண்டே இருப்பீங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. பண வரத்து அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் பெறக்கூடியதாக இருக்கு. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். மனைவி குழந்தைகளின் உடல்நலத்தில் கவனம் தேவை. பெண்களுக்கு சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய யுக்திகளை கையாண்டு தொழிலில் முன்னேறுவீங்க. அரசியல்வாதிகள் முன்னேற்றம் காண்பாங்க. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளி குறையக்கூடியதாகவும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் கவனமாக செயல்படுத்த வேண்டியது நல்லது. எந்த ஒரு காரியத்திலுமே ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பண வரத்து உங்களுக்கு தாமதப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். குடும்பத்தில் ஆரோக்கியம் பெருகக்கூடியதாகும். கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படலாம். சிலருக்கு தங்களுடைய விருப்பம் போல உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பிரபலமானவர்களுடைய ஆர் ஆறுதலும் நட்பும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தந்தைக்கு நன்மைகள் ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தள்ளி போகலாம். இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் பாசத்துடன் அணுகி அவர்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் மறுக்காமல் வாங்கி கொடுப்பீங்க. தொலைதூர செய்திகள் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியை பெருக்கும். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுதல், தன சேர்க்கை ஆகியவற்றால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். இன்பத்துக்கு அளவு இருக்காத அளவில் உங்களுக்கு இருக்கும். புதிய திட்டங்களால் உங்களுடைய தொழிலில் லாபம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வாகனங்களில் செல்லும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடியதாக இருக்குது. கவனமாகவும் இருக்க வேண்டியது நல்லது. இடைவிடாது பணி காரணமாக நேரத்திற்கு உணவு உண்ண இயலாமல் போகும். புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்தபடி அரசு உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு தாமதமின்றி கிடைக்கும். பெரிய மனிதர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் நினைத்த காரியங்கள் எளிதில் முடிவடையும். சில நேரங்களில் மனோபயம் நிலவக்கூடியதாகும். மகான்களுடைய ஆசி, புதிய தொடர்புகள் மூலம் நன்மைகளும் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரகநிலைகள் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு ஏற்படலாம். வீண் பயம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. வீண் வழக்குகள் விவகாரங்கள் வரலாம். கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாக செயல்படுத்துவது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சிலர் வெளியூர் பயணம் செல்வாங்க. இந்த காலகட்டத்தில் மற்றவர்களிடம் பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும். மனதில் தெம்பு உண்டாகக்கூடியதாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத பயணங்களால் ஆதாயம் ஏற்படக்கூடியதாகவும் பழைய கடன்களை அடைக்க புதிய கடன்கள் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். இடைவிடாத பணி காரணமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பெண் குழந்தைகளுடைய வளர்ப்பில் கூடுதல் கவனத்தை கொடுக்க வேண்டியது இந்த காலத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுது. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். அரசாங்கம் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய வகையில தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரகநிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சாதகமான பல மாற்றங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. முன்னேற்றகரமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலை உங்களுக்கு அழுத்தம் குறைவாக இருக்கும். சில இடங்களில் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சம்பள உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு சுலபமாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்களுடைய மதிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. புதிய முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய வகையில் இருக்கு. உத்தியோக ரீதியாக பார்த்தா அலுவலகத்தில் உங்களுடைய வேலைக்கு தகுந்த மரியாதை கிடைச்சிருக்கு. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்த்த உயர்வு ஏற்படும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கு ஏற்றமான ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையக்கூடியதாகவும் பிள்ளைகளால் சந்தோஷமும் திருப்தியும் உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க இரவு பகல் பாராமல் நீங்கள் உழைக்க வேண்டும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தலாம். இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கலாம். அது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கம் கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சுக்கிரன் பதினொன்றில் இருப்பதால் மனைவியின் மனம் அறிந்து நடந்து குடும்பத்தில் உங்களுக்கு குதூகலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. வியாபார விஷயத்தில் அலட்சியமாக நீங்கள் செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை கவனமாக நீங்கள் செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் தங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் தரக்கூடியதாகும். வார தொடக்கத்தில் சில லாபகரமான திட்டங்களில் சேர வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வருமான ஆதாரங்கள் உருவாகலாம். நிதி சிக்கல்களை திணிக்க உதவும். சில வேலை மாற்றங்களை நீங்கள் பற்றி யோசித்து கொண்டிருந்தால் ஒரு நபரின் உதவி உங்களுக்கு சிறந்த ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் கவனமாக முடிவெடுக்க வேண்டியது. வாரத்தின் நடுப்பகுதியில் நெருங்கிய நபர்களுடன் தொடர்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் இந்த நேரம் இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நண்பர்கள் அல்லது குடும்பத்தாருடன் ஒரு சுற்றுலா விருந்து எதிர்பாராத விதமாக திட்டமிடலாம். மொத்த விற்பனையாளர்களை விட சில்லறை விற்பனையாளர்களுக்கு அதிகம் பயனடையக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வருவது இன்னும் நல்ல ப பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு புது பணிகளை தொடங்கக்கூடியதாகும். ஷேர் மார்க்கெட்டில் அரசு துறை அறக்கட்டளை பங்கு மூலம் ஆதாயம் பெறக்கூடியதாகும். மாணவர்கள் ஆசிரியர்களுடைய ஆசைகளை பெற்றால் இது வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்குது. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படலாம். இல்லத்தரசிகள் குடும்ப சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவாங்க. வயிறு வலி, இருப்பு இடுப்பு வலி, முதுகு வலி ஆகியவை ஏற்பட்டு சிகிச்சை மூலம் நீயும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் தான தர்மங்கள் செய்வது பல நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.